ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், போன வீடியோவில் வந்து நம்ம ஹேர் பேண்ட் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்துருந்தோம். நிறைய பேர் அந்த கிளாஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க. இன்னும் கம்ப்ளீட் பண்ணாமல் யாராவது இருந்தீங்க அப்படின்னா சீக்கிரம் அதை கம்ப்ளீட் பண்ண பாருங்கள். இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா types of pleats பார்க்க போகிறோம். நான் வந்து இப்போ இந்த மாதிரி ஒரு கிளாத் எடுத்துருக்கிறேன். 12 இன்ச்சு நீளம், 4 இன்ச்சு அகலத்தில் இந்த மாதிரி ஒரு கிளாத் எடுத்துருக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம சிம்பிள் ப்ளீட் எப்படி வைக்கிறது அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். 1 இன்ச்சில் வந்து மார்க் பண்ணிவிட்டு அந்த 1 இன்ச்சுக்கு அப்புறத்துலேருந்து நம்ம மடித்து தைக்க போகிறோம். மடிக்கிறது அப்படிங்க பார்த்திங்கன்னா ஒரு 1/4 இன்ச்சுக்கு மடிச்சிங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். ஒரு 1/4 இன்ச்சு மடித்து அந்த ஃபஸ்ட்டு மார்க் பண்ணோம்ல அதுக்கு மேலே வச்சு அப்படியே ஸ்டிச் பண்ணுங்கள். இது வந்து சிம்பிள் ஃப்ளீட்டில் பிக் ஃப்ளீட்டு. ஸோ இதோட ஒரு ஃப்ளீட்டுக்கும் இன்னொரு ஃப்ளீட்டுக்கும் இடையில இருக்கிற கேப் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா 1 இன்ச்சுக்கு இருக்கணும். ஸோ மறுபடியும் 1 இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி அடுத்து ஒரு மடிப்பு மடித்து அந்த மார்க்கிங் மேலே வைக்கிறோம். அப்புறம் ஸ்டிச் பண்ணிவிட்டு மறுபடியும் 1 இன்ச்சு கேப்பில் மார்க் பண்ணணும். மார்க் பண்ணிவிட்டு அடுத்தது ஃப்ளீட் எடுத்து அந்த மார்க்கிங் மேலே வச்சு ஸ்டிச் பண்ணணும். இப்படி நம்ம வந்து மார்க் பண்ணி மார்க் பண்ணி ஸ்டிச் பண்ணும்போது அந்த ஃப்ளீட்ஸ்க்கு இடையில இருக்கிற கேப் வந்து நல்லா நீட்டாக தெரியும், பார்க்குறதுக்கு நல்லா நீட்டாக தெரியும். அதே மாதிரி எந்த வேரியேஷன்ஸும் இருக்காது. ஸோ அடுத்து இந்த மாதிரி ஃப்ளீட்டை வந்து ஸ்டிச் பண்ணுறேன். சில பேர் வந்து ஃபஸ்ட்டே மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஸ்டிச் பண்ணுவாங்க. அதை விட இந்த மாதிரி ஒவ்வொரு ஃப்ளீட்ஸுக்கும் நடுவில் நம்ம மார்க் பண்ணும்போது ஃபினிஷிங் வந்து ரொம்ப நீட்டாக கிடைக்கும். ஸோ இதுதான் பார்த்திங்கன்னா பிக் pleats. சிம்பிள் ஃப்ளீட்டில் 2 டைப்ஸ் இருக்குது. ஒன்று வந்து ஸ்மால் ஃப்ளீட், இன்னொன்று வந்து பிக் ஃப்ளீட். இப்போ நம்ம வந்து பிக் ஃப்ளீட் முடிச்சிட்டோம். எக்ஸ்ட்ரா இருக்கிற நூல் எல்லாமே கட் பண்ணிடுங்க. பெரும்பாலும் நமக்கு நூல் வெளியே தெரியலை அப்படிங்கிறனாலே ஃபினிஷிங் வந்து ரொம்ப நீட்டாக கிடைக்கும். அதை நிறைய பேர் ஃபாலோ பண்ண மாட்டேங்கிங்க. ஸோ கொஞ்சம் ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா ரொம்பவே ஃபினிஷிங் நல்லா வரும். இதுதான் பார்த்திங்கன்னா பிக் ஃப்ளீட்ஸு. இதுக்கு இடையில இருக்கிற இந்த கேப் பார்த்திங்கன்னா கரெக்டாக 1 இன்ச்சு இருக்கும். இதுவே ஸ்மால் ஃப்ளீட் அப்படிங்கும்போது இந்த 1 இன்ச்சு கேப் அப்படிங்கிறத வந்து நீங்கள் அரை இன்ச்சாக கம்மி பண்ணிக்கணும். ரொம்ப டைம் ஆகுமே அப்படிங்கிறதுனால நான் வந்து அதை இப்போ வீடியோவில் வந்து உங்களுக்கு நான் காட்டலை. பட் நீங்கள் வந்து ட்ரை பண்ணும்போது ஸ்மால் ஃப்ளீட்டும் ட்ரை பண்ணி எனக்கு வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணுங்கள்.
அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நைஃப் pleats. இதுலேயும் அதே மாதிரி 1 இன்ச்சுக்கு ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு அடுத்தது வீடியோவில் பார்க்குற மாதிரி இப்படி ஒரு ஃபோல்டிங் கொடுங்க. ஃபோல்டிங் கொடுத்து அதை மார்க்கிங் மேலே வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம். அடுத்ததாக மடிக்கிற ஃபோல்டிங்கை வந்து முதல்ல ஒரு ஃபோல்டிங் கொடுத்தோம்ல அதுக்கு மேலே வச்சு தைக்கணும். அதுதான் நைஃப் ஃப்ளீட். இப்போ மூணாவதாக மடிக்கிற ஃப்ளீட்டை ரெண்டாவது ஃப்ளீட் மேலே வச்சு ஸ்டிச் பண்ணுறோம். ஃப்ளீட்டுக்கு இடையில கேப்பே இருக்காது, மேலே மேலே வச்சு ஸ்டிச் பண்ணுறதுனால இது வந்து நைஃப் pleats. இதே மாதிரி ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம வந்து நிறைய ஸ்கர்ட்லாம் பார்த்துருந்தீங்கன்னா நைஃப் ஃப்ளீட் தான் யூஸ் பண்ணியிருப்பாங்க. நம்ம ஃப்ளீட்டெல்லாம் கொடுத்து ஸ்டிச் பண்ணி முடித்த அப்புறம் நல்லா அயன் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா அதோட ஃபினிஷிங் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ நைஃப் ஃப்ளீட் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. எக்ஸ்ட்ரா இருக்கிற த்ரெட் வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த pleats வந்து பார்க்க ரொம்பவே அழகாக இருக்கும். நல்லா நெருக்க நெருக்கமாக இந்த மடிப்பு இருக்கிறனால இதோட லுக் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ நீங்களும் இதை ட்ரை பண்ணி வாட்ஸ்அப்பில் எனக்கு சென்ட் பண்ணுங்கள். இப்போ அடுத்து என்ன ஃப்ளீட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாக்ஸ் ஃப்ளீட். பாக்ஸ் ஃப்ளீட்டில் பார்த்தீங்கன்னா எப்பயும் போல் முதல்ல வந்து இந்த 1 இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறத்துலேருந்து ஃபோல்டிங் கொடுக்கலாம். ஃபஸ்ட்டு மேலே பக்கம் ஒரு ஃபோல்டிங், அதை ஸ்டிச் பண்ணிவிட்டு அப்புறம் அடுத்து கீழே பார்க்க ஒரு ஃபோல்டிங் இந்த மாதிரி கொடுத்து அதுக்கு மேலே ஸ்டிச் பண்ணுறோம். நெக்ஸ்ட்டு அதுலேயே மறுபடியும் மேலே ஒரு ஃபோல்டிங், அப்புறம் அப்படியே மடித்து கீழே பக்கம் மடித்து அதில் ஒரு ஃபோல்டிங் கொடுத்தோம் அப்படின்னா இதோட ஃபைனல் லுக் பார்க்க பாக்ஸ் மாதிரி இருக்கும். இதே மாதிரியே ஸ்டிச் பண்ணி முடிச்சுக்கலாம்.
இப்போ வந்து இதோட ஃபைனல் லுக் பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும். இந்த மாதிரி நம்ம pleats வைக்கும்போது இதை பார்க்குறதுக்கு ஒரு பாக்ஸ் மாதிரி இருக்கும். யூனிஃபார்ம் அப்புறம் பட்டுப்பாவாடையிலலாம் இந்த மாதிரி pleats தான் நம்ம வந்து யூஸ் பண்ணுவோம். ஸோ நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி எனக்கு வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணுங்கள். டவுட்ஸ் எதுவும் இருக்குது அப்படின்னா வாட்ஸ்அப்பில் கேளுங்க. முடிஞ்ச அளவு நான் உடனே உடனே ரிப்ளை பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி வீடியோவில் 3 types of pleats எப்படி வைக்கிறது அப்படிங்கிறத பார்த்துருக்கோம். அடுத்த வீடியோவில் வந்து நம்ம இந்த pleats வந்து ப்ராக்டிக்கலாக எப்படி யூஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இப்போ வரைக்கும் நீங்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணலை அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் குரூப் லிங்க் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.